மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான MK.STALIN ஐ சந்தித்தார். அப்போது மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு இடம் ஒதுக்கியதற்காக முதலமைச்சருக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். அப்போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், எ.வ. வேலு, சேகர் பாபு, மக்கள் நீதி மய்ய கட்சியின் பொதுச் செயலாளர் அருணாச்சலம், துணைத் தலைவர்கள் மௌரியா, தங்கவேல் உள்ளிட்டோர் உடனிருந்தார்கள். முதலமைச்சர் MK.STALIN ஐ சந்தித்த பிறகு செய்தியாளர்களிடம் கமலஹாசன் பேசும்போது மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்கான முன்னேற்பாடுகளை செய்யுமாறு முதலமைச்சர் MK.STALIN கூறினார். அதேபோல திமுக மூத்த நிர்வாகிகள் தங்கள் அறிவுரைகளையும் அனுபவங்களையும் எங்களிடம் கூறினார்கள். வேட்புமனு தாக்கல் எப்போது தாக்கல் செய்யலாம் என்பது குறித்து அவர்களிடம் கலந்து ஆலோசிக்கப்படும். நான் எப்போதுமே தமிழகத்துக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். தற்போது தமிழகத்துக்கான என்னுடைய குரல் மாநிலங்களவையில் முதல் முறையாக ஒலிக்கப் போகிறது. அவ்வளவுதான். ஆரம்பத்தில் திமுகவை எதிர்த்த நீங்கள் இப்போது இணைந்து செயல்படுகிறீர்களே என்று கேட்கிறீர்கள். நாட்டுக்கு தேவை என்பதால் திமுகவுடன் இணைந்து செயல்படுகிறேன் என்று அவர் கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.